27 நட்சத்திரங்களும் அவற்றிற்கு அதிர்ஷ்டத்தை வழங்கும் கோவில்களும். ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் ராசியில்தான் பிறந்திருப்போம். ஒரே நட்சத்திரம் ஒரே ராசியாக இருந்தாலும் கூட அவர்கள் அனைவரின் வாழ்க்கையும் ஒரே மாதிரி அமைந்து விடுவது கிடையாது. பிறந்த நேரம், தேதி, லக்னத்தின் அடிப்படையில் குணாதிசயங்கள், வாழ்க்கை ஆகியன மாறுபடும். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் எந்தெந்த கோவில்களுக்கு சென்று வந்தால் அதிர்ஷ்டமும் நன்மைகளும் அதிகம் கிடைக்கும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். நாம் பிறந்த நட்சத்திரங்களுக்கு உரிய கோவில்களில் ஏதாவது ஒன்றிற்கு அந்த நட்சத்திரம் வரும் நாளில் சென்று வழிபட்டு வருவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அஸ்வினி கூத்தனூர், ஸ்ரீரங்கம், திருத்துறைப்பூண்டி, கொல்லிமலை. பரணி நல்லாடை, திருநெல்லிக்கா, கீழப்பறையார், பழனி, பட்டீஸ்வரம், திருத்தங்கல், திருவாஞ்சியம். கார்த்திகை கஞ்சாநகரம், காஞ்சிபுரம், திருப்புகலூர், கீரனூர், திருச்செந்தூர், திருவொற்றியூர், கானாட்டுமுள்ளூர். ரோஹிணி திருக்கண்ணமங்கை, காஞ்சிபுரம், திருவானைக்காவல், ஜம்பை, கழுகுமலை, செம்பாக்கம், கோரட்டூர், நெல்லிச்சேரி, மன்னார்குடி, பெருமாள் அகரம், ஸ்ரீரங்கம், திருக்கண்ணபுரம், திருக்கண்ணங்குடி. மிருகசீரிடம் எண்கண், அம்பர் மாகாளம், ஓசூர், முசிறி, தாழமங்கை. திருவாதிரை சேங்காலிபுரம், சிதம்பரம், அதிராம்பட்டினம். புனர்பூசம் சீர்காழி, பழைய வாணியம்பாடி, திருவள்ளூர், திருநெல்வேலி, திருப்பாசூர், திருவெண்ணெய்நல்லூர். பூசம் திருச்சேறை, விளங்குளம், ஒழுந்தியாப்பட்டு, ஆவூர், கோனேரிராஜபுரம், பரிதிநியமம், திருச்சுழி, அழகர்கோவில். ஆயில்யம் திருப்புறம்பியம், திருந்ததேவன்குடி, நண்டான் கோயில், சங்கரன் கோவில், திருப்புனவாசல், புள்ளபோதக்குடி, திருவிடந்தை. மகம் திருவெண்காடு, திருக்கச்சூர், திருவரத்துறை, கீழப்பழுவூர், ஆலம்போழில், அன்பில், திருவாலங்காடு. பூரம் தலைசங்காடு, நாலூர், கஞ்சனூர், திருவரங்குளம், புரசைவாக்கம். உத்திரம் கரவீரம், காஞ்சிபுரம், திருவக்கரை, செய்யூர், கூவத்தூர், மயிலாடுதுறை, இடையாற்றுமங்கலம். அஸ்தம் தர்மபுரி, செய்யாறு, புவனகிரி, ஏமப்பூர், எழிலூர், திருவாதவூர், திருவேற்காடு. சித்திரை திருவையாறு, அண்ணன் கோயில், தாடிக்கோம்பு, திருநாராயணபுரம், நாச்சியார் கோவில், தாடிக்கோம்பு, திருநாராயணபுரம், நாச்சியார் கோவில், திருவல்லம், திருவக்கரை, திருக்கோயிலூர், திருமாற்பேறு. சுவாதி திருவிடைமருதூர், திருப்புடைமருதூர், பெரியதிருக்கோணம், கடத்தூர், பிள்ளையார்பட்டி, நயினார்கோவில், ஸ்ரீரங்கம். விசாகம் கபிஸ்தலம், திருமலை திருப்பதி, அத்தாளநல்லூர், தியத்தூர், திருநன்றியூர், நத்தம்.
அனுஷம் நாச்சியார் கோவில், திருவொற்றியூர், திருவண்ணாமலை, திருப்புனவாசல், திருக்கண்ணமங்கை, நீடூர், திருநன்றியூர். கேட்டை வழுவூர், பிச்சாண்டார் கோவில், பசுபதி கோயில், பல்லடம், திருப்பராய்த்துறை. மூலம் மயிலாடுதுறை, மாந்துறை, ஆச்சாள்புரம், பாமணி, கோயிலூர், குலசேகரப்பட்டினம், பொழிச்சலூர், மம்பேடு. பூராடம் கடுவெளி, சிதம்பரம், இரும்பை மகாகாலம். உத்திராடம் இன்னம்பூர், கோயம்பேடு, காங்கேயநல்லூர், பேரூர், கீழ்பூங்குடி, திருப்புவனூர், திருக்கடிக்குளம், திருப்புவனம், திருக்கோஷ்டியூர், திருக்குற்றாலம். திருவோணம் திருவிடைமருதூர், ராஜேந்திரப்பட்டினம், திருமுல்லைவாயில், திருப்பாற்கடல். அவிட்டம் திருப்பூந்துருத்தி, விருதாச்சலம், திருவான்மியூர், திருக்காட்டுப்பள்ளி, திருக்கோள்ளிக்காடு, திருமறைக்காடு, கோடுமுடி. சதயம் திருப்புகலூர், கடம்பனூர், கோயில் கடம்பனூர், ஆதி கடம்பனூர், இளங்கடம்பனூர், வாழைக்கடம்பனூர், பெருங்கடம்பனூர், கடம்பர் கோயில், மேலக்கடம்பூர், பிச்சாண்டார் கோயில், மதுரை. பூரட்டாதி திருக்குவளை, ரெங்கநாதபுரம். உத்திரட்டாதி திருநாங்கூர், தியாத்தூர், வைத்தீஸ்வரன் கோவில். ரேவதி இலுப்பைப்பட்டு, காருகுடி, இரும்பை மாகாளம், திருச்செங்கோடு.